பகவத் கீதை பதினெட்டு அத்தியாயங்கள், எழுநூறு ஸ்லோகங்கள். அதுல எட்டாவது அத்தியாயம், இந்த எட்டாவது அத்தியாயம் அதற்கு அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்னு பெயர். எட்டாவது அத்தியாயம் இருபத்தி எட்டு ஸ்லோகங்களோட கூடியிருப்பது. அர்ச்சிராதி கதிய சொல்லக்கூடியது. ஒருத்தருக்கு மரணம் ஏற்பட்ட பிற்பாடு அவன் எப்படி முக்தி அடைகிறான் அப்படின்னு எட்டாவது அத்தியாயத்துல காட்டப்படுகிறது. சொர்க்கத்தை அடைபவனும் நரகத்தை அடைபவனும் அவன் எப்படி செல்லுகிறான், எந்த பாதையில செல்லுகிறான், இது எல்லாவற்றையும் எட்டாவது அத்தியாயத்துல வெகு அற்புதமாக கண்ணன் எடுத்துரைக்கிறான். எட்டாவது அத்தியாயத்துக்கு அக்ஷர பிரம்ம யோகம் அப்படின்னு பெயர். இருபத்தி எட்டு ஸ்லோகங்களோட கூடியிருப்பது. முதல் ஸ்லோகத்தை மட்டும் விண்ணப்பம் பண்றேன், அதை மட்டும் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், மனதிலே பதித்து கொள்ளுங்கள். முதல் ஸ்லோகம் கூட முழுக்க சொல்லலை, முதல் வரியை மட்டும் சொல்றேன், சரிதானா? அதுக்கப்புறம் கதையை சொல்றேன். கிமத்யாத்மம் கிம் தத் பிரம்ம கிமத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம. இதுதான் முதல் ஸ்லோகத்தினுடைய முதல் வரி. எட்டாவது அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகம். கிம் தத் பிரம்ம கிம் அத்தியாத்ம கிம் அத்தியாத்மம், அதுக்கப்புறம் கிம் கர்ம புருஷோத்தம. கண்ணனிடத்துல அர்ஜுனன் கேள்வி கேட்கிறான். கிம் தத் பிரம்ம, பிரம்மம்னா என்ன அப்படின்னு கேட்கிறான். கிம் அத்தியாத்மம், அத்தியாத்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறான். அதுக்கப்புறம் கிம் கர்ம அப்படின்னு கேட்கிறான். கர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறான். புருஷோத்தமனே, கண்ணனே, எனக்கு இந்த விஷயங்களை எல்லாம் எனக்கு எடுத்துரைப்பாய். ஏழாவது அத்தியாயத்தினுடைய கடைசியில புருஷோத்தமனான கண்ணன் எம்பெருமான் அவன் அர்ஜுனனுக்கு சொல்லுகிறான், அத்தியாத்மத்தையும் அதுக்கப்புறம் பிரம்மத்தையும் கர்மாவையும் யார் ஒருத்தன் அறிந்து கொள்கிறானோ அவன் சிறந்தவன் அப்படின்னு தெரிவிக்கிறான். உடனே எட்டாவது அத்தியாயத்துல அர்ஜுனனுக்கு சந்தேகம், அத்தியாத்மம்னா என்ன, கர்மான்னா என்ன, பிரம்மம்னா என்ன, அதை எனக்கு சொல்லணும். அதை அறிந்தவன் சிறந்தவன்னு கீழே சொன்னீரே, அப்ப எனக்கு அது தெரியவே இல்லையே, நான் சிறந்தவனா ஆகணுமே, அதனால கண்ணா அத்தியாத்மம்னா என்ன, பிரம்மம்னா என்ன, கர்மான்னா என்ன, அதை எனக்கு சொல்ல வேணும்னு எட்டாவது அத்தியாயத்தினுடைய தொடக்கத்துல அர்ஜுனன் கண்ணனிடத்துல பிரார்த்திக்கிறான். புரிஞ்சுடுதா? இப்போ எட்டாவது அத்தியாயத்தினுடைய மகாத்மியம் என்ன அப்படிங்கிறத பத்ம புராணத்துல காட்டுகிறார். தென்னாட்டுல ஆமர்த்தகம் அப்படின்னு ஒரு தேசம். அந்த ஆமர்த்தகம் அப்படிங்கிற தேசத்துல பாவசர்மா அப்படின்னு ஒரு அந்தணன் இருந்தான். பாவசர்மா அப்படிங்கிற அந்தணன், அந்தணன் அப்படின்னா வேதத்தியனம் பண்ணணும், பகவானுக்கு தொண்டு புரியணும், தான் முக்தி அடையணும், முக்தி அடைவதற்கு மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேணும், சதா பிரம்ம தியானத்துல இருக்கணும். அதுதான் அந்தணனுடைய செயல். ஆனா இந்த பாவசர்மா அப்படிங்கிறவன் அப்படி இல்லாம பொய் பேசினான், திருடினான், மது குடித்தான், மாம்சத்தை புஜித்தான், ஸ்திரீ லோலனாக இருந்தான். ஒரு நாள் அவனுக்கு மது குடித்து அதிகமா ம மது குடித்திருந்த சமயத்துல அவனுக்கு மரணம் ஏற்பட்டது. பனைமரத்துக்கு கீழே இருந்து மது குடித்தானாம். பனைமரத்துக்கு கீழே, பனைமரத்துல இருந்து என்ன கிடைக்கும்? கள்ளு, சாராயம், மது. அதனால அவன் பனைமரத்தையே பார்த்தண்டு பிராணனை விட்டான். பண்ணின பாபத்துக்கு அடுத்த பிறவியில பனைமரமாக பிறந்தான். பனை மரமாக அவன் பிறந்தான். ஒரு காட்டுல பனை மரமாக நிற்கிறான். அதே சமயத்துல குஷீலன் அப்படின்னு ஒரு அந்தணன், அவனுடைய பத்னிக்கு குமதி அப்படின்னு பெயர். சுமதி இல்ல, குமதி. குத்சிதா மதிஹி எஸ் எசா குமதி, தீய புத்தி உடைய பெண்ணு. குஷீலன் அப்படிங்கிறவன் பர்த்தா. அவ ரெண்டு பேரும் கல்யாணம் செய்து கொண்டார்கள். ரெண்டு பேரும் பிராமண ஜாதியை சேர்ந்தவர்கள். அவ ரெண்டு பேரும் வளர்ந்தார்கள், கல்யாணம் பண்ணிண்டா தம்பதியா வாழ்ந்து வருகிறார்கள். இந்த குஷீலன் அப்படிங்கிறவன் தானம் வாங்கிறது தான் அவனுடைய பிழைப்பாக வைத்திருக்கிறான்.
அந்தணன் தானம் வாங்கலாம், தப்பு இல்லை. ஆனா வேதாத்தியனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தானம் வாங்கணும். சில தானம் தான் வாங்கலாம், சில தானத்தை பெறுவது அப்படிங்கிறது கூடாது. சில நாட்கள் தான் தானத்தை வாங்கலாம், ஒரு ஒரு நாளும் தானத்தை வாங்குவது அப்படிங்கிறது கூடாது. சார்த்தத்துக்கு ஒரு சுவாமியை வரிக்கிறார் அப்படின்னா சுவாமிகளா அவர் வருகிறார், அவருக்கு நாம போஜனத்தை கொடுக்கிறோம் அப்படின்னா நம்ம ஆத்துல சுவாமிகளா வந்து சாப்பிட்டுட்டு போய் அடுத்து இன்னொரு ஆத்துல அவர் மறுபடியும் சார்த்தத்துக்கு சுவாமிகளா போலாமா அப்படின்னா போகக்கூடாது. அன்னைக்கே போகக்கூடாது. மறுநாள் போலாமா அப்படின்னா கிடையாது. மூன்று நாட்கள் சார்த்தத்துல வந்து போஜனம் பண்ணினா அவருக்கு மூன்று நாட்கள் தீட்டு. அவர் சாப்பிட்டது உடம்புல இருந்து முழுக்க வெளியில போறது வரைக்கும் தீட்டு. நாம எதை சாப்பிட்றோமோ அது முதல் நாளே வெளியில போயிடலாம், அல்லது ரெண்டாவது நாள் போயிடலாம், அல்லது மூணாவது நாள் கண்டிப்பா அது வெளியில போயிடும். அதனால மூன்று நாட்கள் தீட்டு. அதுக்காகத்தான் வைத்திருக்கிறார்கள். எதுக்காக சொல்ல வந்தேன்னா, சில தானம் வாங்கலாம், சில நாட்கள் தான் வாங்கலாம் அப்படின்னு நெறிமுறை இருக்கிறது. ஆனா அந்த அந்தணனுக்கு பணத்தின் மேல இருக்கக்கூடிய ஆசையின் மிகுதியினால அவன் நிறைய தானம் வாங்கினான். ஒவ்வொரு நாளும் தானம் வாங்கினான். என்னென்ன தானத்தை தனக்கு தகாத, தான் வாங்க தகாத தானமோ அதையும் சேர்த்து வாங்கினான். அவனுக்கு பிராணன் போயிடுத்து. கொஞ்ச நாள்ல அவனுடைய பத்னியும் மாண்டு போனாள். அவ ரெண்டு பேரும் அடுத்த ஜென்மத்துல பிரம்ம ராட்சசனாக பிறந்திருக்கிறார்கள். பிரம்ம ராட்சசன், இவ பிரம்ம ராட்சசி. சில சமயம் சண்டை வரும்போது பிரம்ம ராட்சசி அப்படின்னு கூட சொல்லுவா, பத பிரயோகம் பண்ணுவா. அதனால இவர் பிரம்ம ராட்சசனாகவும் அந்த பெண்ணு பிரம்ம ராட்சசியாகவும் அவள் பிறந்திருக்கிறாள், அதாவது மாறி இருக்கிறார்கள். அப்பவும் அவ ரெண்டு பேரும் ஒன்றாகவே வாழ்கிறார்கள். அப்பவும் ரெண்டு பேரும் தம்பதிகளாகவே வாழ்கிறார்கள். தம்பதிகளுக்குள்ள அவ்வளவு அந்யோன்யம். பிரம்ம ராட்சசனா பிரம்ம ராட்சசியா பிறந்தாலும் அந்த அந்யோன்யம் மட்டும் போகவே இல்லை. அதனால அவர்கள் பல இடத்துல செல்லுகிறார்கள். பசியினால தாகத்தினால பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அப்பா அவர்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் பசி தாகத்தினால பீடிக்க பெற்று அவர்கள் அந்த பனைமரத்துல வந்து சேர்றா. எந்த பனைமரத்துல? பாவசர்மாங்கிற அந்தணன் பாப்பம் செய்து அவன் மது மாம்சத்தை புஜித்து அதனால ஒரு பனைமரமா பிறந்திருக்கான்னு பார்த்தோமே, அந்த பனைமரத்துல இவா ரெண்டு பேரும் பிரம்மராட்சசனாகவும் பிரம்மராட்சசியாகவும் ஒரு நாள் வந்து சேருகிறார்கள். பிரம்மராட்சசனுக்கு பசிக்கும், ஆனா சாப்பிட முடியாது. தீர்த்தத்தை சாப்பிடணும், தாகம் ஏற்படும், ஆனா தீர்த்தத்தை பருகுனா தாகம்ங்கிறது அடங்காது. அதுதான் பிரம்மராட்சச பிறவி, மிகவும் தாழ்ந்த பிறவி. அப்படிலாம் வந்துடவே கூடாது. நமக்கு ஒரு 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 கைப்பிடி இவ்வளவு புளியோதரை தொத்தியோன்னும் காலக்ஷேபம் முடிஞ்ச உடனே கொடுத்துட்டா பசி அடங்கிடும். ஆனா பிரம்மராட்சசனா இருந்தா ஒரு அண்டா நிறைய சாப்பிட்டாலும் பசி அடங்காது. எவ்வளவு தீர்த்தத்தை பருகினாலும் அந்த தாகம் அப்படிங்கிறது தீராது. அதனால அந்த பிரம்ம ராட்சசனாகவும் பிரம்ம ராட்சசியாகவும் அவ பனைமரத்துல இருக்கா. அப்போ அந்த பெண்ணு, அந்த பிரம்ம ராட்சசி தன்னுடைய பர்த்தாவினிடத்துல கேட்கிறா, எத்தனை நாள் நாம இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருக்கிறது, இந்த கஷ்டத்துல இருந்து நாம விடுபடவே மாட்டோமா? நம்முடைய கஷ்டம் ஒரு நாளாவது தீராதா? என்ன காரியம் பண்ணினபடினால நாம இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னு அவ பேசிக்கிறா, வருத்தப்படுறா, அழறா, புலம்புறா, துடிக்கிறா. அப்ப அந்த பிரம்ம ராட்சசன் பார்த்து அவன் தெரிவிக்கிறான், பிரம்மத்தை நாம் அறிந்து கொள்ளாமல் போனோம், அத்தியாத்மத்தை நாம தெரிந்து கொள்ளாமல் போனோம், கர்மாவை நாம புரிந்து கொள்ளாமல் போனோம். யாரொருத்தன் பிரம்மத்தையும் அத்தியாத்மத்தையும் கர்மாவையும் அறிந்து கொள்கிறானோ அவனுக்குத்தான் நற்கதிங்கிறது உண்டாகும் அப்படின்னு அவன் சொன்னான். உடனே இந்த பிரம்ம ராட்சசி கேட்கிறா, மூணு வார்த்தை சொன்னான் இல்லையா, எதது? பிரம்மம், அத்தியாத்மம், கர்மா. உடனே அந்த பிரம்ம ராட்சசி கேட்கிறா, பிரம்மம்னா என்ன, அத்தியாத்மம்னா என்ன, கர்மான்னா என்ன அப்படின்னு கேட்கிறா.
கிம் தத் பிரம்ம கிமத்யாத்மம் கிம் கர்ம அப்படின்னு அவ கேட்டாளாம். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே இது. பகவத் கீதை எட்டாவது அத்தியாயம் முதல் ஸ்லோகம்னு சொன்னேன் இல்லையா? அந்த முதல் ஸ்லோகத்துல வரக்கூடிய வார்த்தை, அதுல கிம் தத் பிரம்ம கிமத்யாத்மம் கிம் கர்ம அப்படின்னு இருக்கு இல்லையா? அதை இந்த பிரம்ம ராட்சசி சொன்னா. பகவத்கீதையினுடைய எட்டாவது அத்தியாயத்தினுடைய முதல் ஸ்லோகத்தினுடைய முதல் வார்த்தைய சொன்னபடியினால அந்த பனைமரம் அப்படியே முறிந்து விழுந்தது. பாவசர்மா பனைமரமா இருக்கான் இல்லையா, அவன் அந்தணனா இருந்தானே, அவனுக்கு மறுபடியும் அந்தண உருவம் அப்படிங்கிறது கிடைத்தது. அதுக்கு அடுத்த க்ஷணம் இந்த பிரம்ம ராட்சசனுக்கும் பிரம்ம ராட்சசிக்கும் தேவ உருவம் அப்படிங்கிறது கிடைத்தது. வைகுண்டத்துல இருந்து ஒரு விமானம் வந்தது. இவா ரெண்டு பேரையும் அந்த விமானம் வைகுண்டத்துக்கு அழைத்து கொண்டு சென்றது. பாவசர்மாக்கு ஆச்சரியம். உடனே இந்த பிரம்ம ராட்சசனும் பிரம்ம ராட்சசியும் வைகுண்டத்திலிருந்து வந்தவாள் இடத்துல கேட்கிறா, நாங்க எவ்வளவு பாப்பம் செய்திருக்கிறோம், எப்படி எங்களுக்கு இந்த நற்கதி அப்படிங்கிறது உண்டானது அப்படின்னு கேட்க, பகவத் கீதை எட்டாவது அத்தியாயத்தினுடைய முதல் ஸ்லோகத்துல வரக்கூடிய வார்த்தை உன்னுடைய வாக்குல இருந்து வெளிப்பட்டது. அது பகவத்கீதைன்னு தெரிஞ்செல்லாம் சொல்லல, அது உயர்ந்ததுன்னு தெரிஞ்செல்லாம் சொல்லல, கண்ணனுடைய வார்த்தைன்னு தெரிந்து சொல்லவில்லை, அதனுடைய அர்த்தத்தை தெரிஞ்சுண்டு அவ சொல்லல, பக்தி ஸ்ரத்தையோட அவ சொல்லல. ஆனா கண்ணன் சொன்ன வார்த்தை அதே வார்த்தையை இவ சொன்னபடியினால பகவான் இந்த பகவத்கீதையினுடைய ஒரு ஸ்லோகம் ஒரு வார்த்தையை சொன்னவருக்கும் கூட நற்கதியை கொடுக்கிறான் அப்படின்னு வைகுண்டத்துக்கு அழைத்து சென்றார்களாம். அதை அந்த அந்தணன் பார்த்துட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அவனும் பகவத்கீதையை எட்டாவது அத்தியாயத்தை விடாம பாராயணம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தென்னாட்டுல இருந்தவன் அவன் வாரணாசி காசி பட்டணத்துக்கு போய் காசி பட்டணத்துல மாதவ பெருமாள் அப்படின்னு எழுந்தருளி இருக்கிறார். காசியில பிந்து மாதவர் சன்னதி அப்படின்னு இருக்கு வாரணாசியில. அந்த வாரணாசியில பிந்து மாதவர் சன்னதி, அந்த பிந்து மாதவரை அவன் பூஜித்து இந்த சரித்திரத்தை அங்கேயே ஒரு கல்லுல எழுதி வச்சு, அதுக்கப்புறம் எட்டாவது அத்தியாயத்தையும் கல்லுல பொறித்து வைத்து அதை அவனும் தொடர்ந்து பாராயணம் செய்தான். அவன் முக்தி அடைந்தான் அப்படிங்கிறது பகவத் கீதை எட்டாவது அத்தியாயத்தினுடைய மகாத்மியம்.
வைகுண்டத்துல பகவான் அவர் திடீர்னு ரொம்ப சிந்தித்து கொண்டிருந்தாராம். நாச்சியார் பார்த்து பிரசாதம் கொடுக்குறா, ஏத்துக்கல, சாப்பிட வேண்டாம், பசி இல்லை. தீர்த்தம் ஆஹா, ஆலவட்டம் ஏத்துக்கல, தீபதூபம் எதையுமே ஏத்துக்காம எதையோ நினைச்சுட்டு இருந்தானாம். உடனே நித்தியசூரிகள் அத்தனை பேரும் பகவான் இடத்துல வந்து, என்ன ஒரு ரெண்டு நாளா எதையோ நினைச்சுட்டு இருக்கிறே அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை, பகவத்கீதையினுடைய முதல் ஸ்லோகத்தை சொன்னவா ரெண்டு பேருக்கும் நான் மோட்சம் கொடுத்துட்டேன். ஆனா பகவத் கீதை எட்டாவது அத்தியாயம் முழுக்க சொன்ன இந்த பாவ சர்மாவுக்கு நான் என்ன செய்வது அப்படின்னு எனக்கு தெரியலையே. அவனுக்கு மோட்சத்தையே கொடுத்தாலும் கூட அவனுக்கு ஒண்ணுமே கொடுக்காததாகத்தானே ஆகும். அதை தான் அவனுக்கு அவன் சொன்ன பகவத் கீதை பாராயணத்துக்கு தகுந்ததாக அவனுக்கு நான் என்ன கொடுப்பதுன்னு தெரியவில்லையே அப்படின்னு பகவான் சிந்தித்து கொண்டிருந்தானாம். அதனால பகவத் கீதை உடனே நாச்சியார் சொன்னாலாம். நாச்சியாரை பத்தி தானே முதல்ல சொன்னா. அதனால நாச்சியார் பார்த்து, அப்படின்னா ஒண்ணு பண்ணும், பகவத் கீதை ஒரு ஸ்லோகத்தை சொன்னா மோட்சம் கொடுத்தீர் ரெண்டு பேருக்கு, எட்டாவது அத்தியாயம் முழுக்க சொன்னா அவனுக்கு முன்னாடி பத்து தலைமுறை பின்னாடி பத்து தலைமுறை அவன் இருபத்தோரு தலைமுறைக்கு முக்தி கொடுத்து விடும் அப்படின்னு சொன்னாராம். அப்படியே செய்கிறேன், என்னுடைய கலக்கத்தை தீர்த்தாயே அப்படின்னு நாச்சியாரை கொண்டாடினானாம் பகவான். அதனால என்னுடைய கலக்கத்தை தீர்த்தாய், இருபத்தோரு தலைமுறைக்கு நான் எட்டாவது அத்தியாயத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு நான் முக்தி கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னானாம். அது பகவத் கீதை எட்டாவது அத்தியாயத்தினுடைய மகாத்மியம். நாம் ஏழு அத்தியாயம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், இப்போ எட்டாவது அத்தியாயத்தை பார்த்திருக்கிறோம். அதனால் நீங்களும் விடாமல் எட்டாவது அத்தியாயத்தை பாராயணம் செய்ய வேணுமாய் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அதுக்காக எட்டாவது அத்தியாயம்தான் பாராயணம் பண்ணணுமா அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு ஒரு அத்தியாயத்துக்கும் இருக்கக்கூடிய ஏற்றத்தை விடாமல் சொல்லிகிட்டே வரேன். அதனால் பதினெட்டு அத்தியாயத்தையும் நாம் பாராயணம் பண்ணணும். அதில் இந்த மாதம் எட்டாவது அத்தியாயத்தினுடைய ஏற்றத்தை நாமும் பார்த்திருக்கிறோம். பகவத் கீதா தியான ஸ்லோகங்கள். வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
ஓம் பார்த்தாய பிரதிபோதிதாம் பகவதாம் நாராயணேன ஸ்வயம் வியாசேன கிரதிதாம் புராணமுனினா மத்யே மகாபாரதம் அத்வைதாமிருதவர்ஷிணீம் பகவதீம் அஷ்டாதசாத்யாயினீம் அம்பத்வானுசந்ததாமி பகவத்கீதே பவத்வேஷிணீம். நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னப்பாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவஹ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சः சுதிர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மஹத். வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். பீஷ்மத்ரோணதடா ஜயத்ரத ஜலா காந்தாரநீலோத்பலா சல்யக்ராஹவதி கிருபேண வஹனி கர்ணேன வேலாகுலா அஸ்வத்தாமவிகர்ணகோரமகரா துர்யோதனாவர்தினி சோத்தீர்ணா கலு பாண்டவைர்ரணநதி கைவர்தகேசவः. பாராசர்யவச்ச சரோஜமமலம் கீதார்த்தகந்தோத்கடம் நானாக்யானககேசரம் ஹரிகதா சம்போதனாபோதிதம். லோகே சஜ்ஜனஷட்பதைரஹரஹ பேபீயமானம் முதா பூயாத் பாரத பங்கஜம் கலிமலః பிரத்வம்சின ஸ்ரேயசே. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே பரமானந்தமாதவம். அத அஷ்டமோத்யாயः. அர்ஜுன உவாச்ச கிம் தத் பிரம்ம கிமத்யாத்மம் கிம் கர்ம புருஷோத்தம அதிபூதம் ச கிம் புரோக்தம் அதிதைவம் கிமுச்யதே அதியஜ்ஞ கதம் கோத்ர தேஹேஸ்மின் மதுசூதன பிரயாணகாலே ச கதம் ஞேயோசி நியதாத்மபிஹ. ஸ்ரீ பகவானுவாச்ச அக்ஷரம் பிரம்ம பரமம் ஸ்வபாவோ அத்யாத்ம உச்யதே. பூதபாவோத்பவகரோ விசர்க கர்ம சம்ஞிதः. அதிபூதம் க்ஷரோ பாவः புருஷश्चातिदैवतम्. அதியஜ்ஞோஹமேவாத்ர தேஹே தேஹபிருதாம்பர. அந்தகாலே ச மாமேவ ஸ்மரன் முக்த்வா களேபரம். யః பிரயாதி சமத்பாவம் யாதி நாஸ்த்யத்ர சம்சயः. யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் த்யஜத்யந்தே களேபரம். தம் தமேவைதி கௌந்தேய சதா தத்பாவபாவிதः. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாமனுஸ்மர யுத்ய ச. மய்யர்ப்பிதமனோ புத்திஹ மாமே வைஷ்யஸ்ய சம்சயம். அப்யாசயோகயுக்தேன சேதசா நான்யகாமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பார்த்தானுசிந்தயன். கவிம் புராணம் அனுசாசிதாரம் அனோரணீயாம் அனுஸ்மரேத்யஹ. சர்வஸ்ய தாதாரமசிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமசः பரஸ்தாத். பிரயாணகாலே மனசாச்சலேன பக்த்யா யுக்தோ யோகபலேன சைவ ப்ருவோர்மத்யே பிராணமவேஷ்ய சம்யக் சதம் பரம் புருஷமுபைதி திவ்யம். யதக்ஷரம் வேதவிதோ வதந்தி விசந்தி யத்யத்யதோ வீதராகாः. யதிச்சந்தோ பிரம்மச்சர்யம் சரந்தி தத்தே பதம் சங்கிரஹேண பிரவக்ஷ்யே. சர்வத்வாராணி சம்யம்ய மனோஹ்ருதி நிருத்ய ச மூர்தன்யாத்மனः பிராணம் ஆஸ்திதோ யோகதாரணா. ஓமித்யேகாட்சரம் பிரம்ம வியாஹரன் மாமனுஸ்மரன். யః பிரயாதி த்யஜன் தேகம் ச யாதி பரமாம் கதிம். அனன்யசேதா சததம் யோ மாம் ஸ்மரதி நித்யசः தஸ்யாஹம் சுலபः பார்த்த நித்யயுக்தஸ்ய யோகினः. மாமுபேத்ய புனர்ஜன்ம துக்காலயமசாஸ்வதம் நாப்னுவந்தி மகாத்மானः சம்சித்திம் பரமாம் கதாः. ஆப்ரஹ்ம புவனான் லோகாः புனராவர்த்தினோர்ஜுன.
மாமுபேத்யது கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. சஹஸ்ரயுக பர்யந்தம் அஹர்யத் பிரம்மணோ விதுஹ ராத்ரிம் யுக சஹஸ்ராந்தம் தேஹோ ராத்ரவிதோ ஜனாஹ. அவ்யக்தாத் வ்யக்தயः சர்வாः பிரபவந்த்யகராகமே ராத்ர்யாகமே பிரளீயந்தே தத்ரைவ வ்யக்தசம்ஞகே. பூதக்ராமः स ஏவாயம் பூத்வா பூத்வா பிரளீயதே. ராத்ர்யாகமே அவசः பார்த்த பிரபவந்த்யகராகமே. பரஸ்தஸ்மாத்து பாவோன்யோ வ்யக்தோ வ்யக்தாः சனாதனः. யः ச சர்வேஷு பூதேஷு நஷ்யத்சு ந வினஷ்யதி. அவ்யக்தோ அக்ஷரயுக்த்யுக்தः தமாஹுः பரமாம் கதிம். யம் பிராப்ய ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. புருஷः ச பரः பார்த்த பக்த்யா லப்யஸ்த்வனன்யயா. யஸ்யாந்தஸ்தானி பூதானி येन சர்வமிதம் ததம். யத்ர காலே த்வனாவ்ருத்திம் ஆவ்ருத்திம் சைவ யோகினः பிரயாதா யாந்தி தம் காலம் வக்ஷ்யாமி பரதர்ஷப. அக்னிர்ஜோதிரஹ சுக்லஹ ஷண்மாசா உத்தராயணம் தத்ர பிரயாதா கச்சந்தி பிரம்ம பிரம்மவிதோ ஜனாஹ. தூமோ ராத்ரிஸ்ததா கிருஷ்ண ஷண்மாசா தட்சிணாயனம் தத்ர சாந்திரமசம் ஜோதிர்யோகி பிராப்ய நிவர்த்ததே. சுக்லகிருஷ்ணே கதிஹ்யேதே ஜகத சாஸ்வதே மதே. ஏகயா யாத்யனாவ்ருத்திம் அன்யயா வர்த்ததே புனஹ. நைதே ஸ்ருதி பார்த்த ஜானன் யோகி முஹ்யதி கஷ்சன. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு யோகயுக்தோ பவார்ஜுன. வேதேஷு யஜ்ஞேஷு தபஸ்ஸு சைவ தானேஷு யத்புண்ணியபலம் பிரதிஷ்டம் அத்யேதி தத்சர்வமிதம் விதித்வா யோகி பரம் ஸ்தானமுபைதி சாத்யம். இதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்மவித்யாயாம் யோகசாஸ்திரே கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அக்ஷர பரபிரம்மயோகோ நாம ஷஷ்டமோத்யாயः.
गीताशास्त्रमिदं पुण्यं यः पठेत् प्रयतः पुमान् विष्णोपदमवाप्नोति भयशोकादिवर्जितः। गीताध्ययनशीलस्य प्राणायामपरस्य च नैव सन्ति हि पापानि पूर्वजन्मकृतानि च। मलनिर्मोचनं पुंसां जलस्नानं दिने दिने सकृत् गीताम्बसि स्नानं संसारमलनाशनं। गीता सुगीता कर्तव्या किमन्यैः शास्त्रविस्तरैः। या स्वयं पद्मनाभस्य मुखपद्माद्विनिःसृता। भारतामृतसर्वस्वं विष्णोर्वक्त्रात् विनिःसृतं। गीता गङ्गोदकं पीत्वा पुनर्जन्म न विद्यते। सर्वोपनिषदो गावः दोग्धा गोपालनन्दनः पार्थो वत्सः सुधीर्भोक्ता दुग्धं गीतामृतं महत्। एकं शास्त्रं देवकी पुत्रगीतम् एको देवो देवकी पुत्र एव। एको मन्त्रस्तस्य नामानि यानि कर्माप्येकं तस्य देवस्य सेवा। एकं शास्त्रं देवकी पुत्रगीतम् एको देवो देवकी पुत्र एव। एको मन्त्रस्तस्य नामानि यानि कर्माप्येकं तस्य देवस्य सेवा।